எந்த வீடாக இருந்தாலும் சரி, தெய்வ கடாட்சம்னு ஒன்று இருந்தால் தான் அந்த வீடு சுபிட்சம் இருக்கும். பார்க்கும்போது ஒரு தெய்வீகமாக இருக்குப்பா, வீடே ஒரு தெய்வீகம் அப்படின்வாங்க. அந்த மாதிரி தெய்வ கடாட்சம் நமக்கு இருக்கணும் நம்ம வீட்டில். அது கஷ்டமானதே கிடையாது, ரொம்ப ஈஸியாக உடஞ்சிரும். இந்த மாதிரி தூள் பண்ணி பொடி அந்த மாதிரி தூள் தூளாக கட்டி அது அந்த மாதிரி அந்த சைஸுக்கு அந்த சைஸுக்கு இந்த ரெண்டுத்தையுமே நீங்கள் உடச்சி உடச்சி வச்சுக்கலாம். அதுவும் கொஞ்சம் தீஞ்சு போகும், எரிஞ்சு போகும். அதை பற்றி பிரச்சனை இல்லை, அதுக்கு தான் நம்ம போடுறது. அது எரிஞ்சு எரிஞ்சு போயிடும். அடுத்தது இது மாதிரி மறுநாள், அடுத்த நாள் காலையில், சாயந்தரம், வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அப்பப்போ அப்பப்போ இது மாதிரி பயன்படுத்திட்டு இது கடைக்கும் பயன்படுத்தலாம், வீட்டுக்கும் பயன்படுத்தலாம், மாடியில் கீடியில் எங்கே கம்பெனி எங்கே வேணாலும் பயன்படுத்திக்கலாம். தெய்வ கடாட்சம் அந்த இடத்துல வேணும்னா நீங்கள் தாராளமாக எங்கேனாலும் பயன்படுத்திக்கலாம். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டில் தெய்வ கடாட்சம் நிறைஞ்சி இருக்கணும் அப்படின்னா, ஏன்னா எந்த வீடாக இருந்தாலும் சரி, தெய்வ கடாட்சம்னு ஒன்று இருந்தால் தான் அந்த வீடு சுபிட்சம் இருக்கும். பார்க்கும்போது ஒரு தெய்வீகமாக இருக்குப்பா, வீடே ஒரு தெய்வீகம் அப்படின்வாங்க. அந்த மாதிரி தெய்வ கடாட்சம் நமக்கு இருக்கணும் நம்ம வீட்டில் அப்படின்னா என்ன பண்ணணும்? ஏன்னா ஒரு சில வீட்டில் தூங்கு மூஞ்சி மாதிரியே இருக்கும் வீடு. ஒரு என்ன தான் சுத்தமாக வச்சுருந்து என்னதான் ஓட்டடை எது பண்ணாலும் பாருங்கள், ஒரு கடாட்சமே இல்லாமல் போயிடும் அது. அப்போ நமக்கு தெய்வ கடாட்சம் இருந்தால் தான் வீடு சுபிட்சம், வீடு சுபிட்சமாக தான் பணம் போக்குவரத்து நல்லா இருக்கும், எல்லாரும் நல்லா ஆரோக்கியமாக இருப்போம், சந்தோஷம் இருக்கும். தெய்வ கடாட்சம்னு பேர் இதுக்கு பேர். சரி, இந்த தெய்வ கடாட்சம் இருக்குன்னா என்ன பண்ணலாம்? நாட்டு மருந்துகளில் தேவதாருன்னு ஒரு பொருள் இருக்குது. அதுக்கு கம்மி விலை தான். தேவதாரு அது பேர். தேவதாரு ஒரு 50 கிராம் வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து வலம்புரி காயின்னு சொல்லிட்டு அதே நாட்டு மருந்துகளில் கேளுங்க, அது வந்து ஒரு 20 கிராம் 30 கிராம் போதும். இந்த ரெண்டு பொருள் போதும் நமக்கு. தேவதாரு, வலம்புரி காய் வாங்கிட்டு வந்து வீட்டில் என்ன பண்ணுங்க, அதை குட்டி குட்டியாக உடச்சி, ஒன்றும் இல்லை, நம்ம எதுலையாவது கருங்கல்ல வச்சு தட்டினோம்னா சக்க சக்கையாக ஆகிடும் அது. இந்த மாதிரி வலம்புரி காயும் சரி சக்க சக்கையாக ஆகிடும். நமக்கு உதாரணம் என்ன பண்ணணும்னா, அது என்னென்ன சைஸுக்கு அந்த பீஸு நமக்கு தேவைன்னு வச்சிங்களேன். இப்போ கிராம்பு இருக்குல்ல, நம்ம வீட்டில் கிராம்பு இருக்கும் பாருங்கள், அந்த கிராம்பு சைஸுக்கு கிராம்பு சைஸு குட்டி குட்டியாக உடச்சி வச்சுக்கணும், அவ்வளோதான். ஏலக்காய் சைஸுக்கோ கிராம்பு சைஸுக்கோ அது ஈஸி தான், அது கஷ்டமானதே கிடையாது, ரொம்ப ஈஸியாக உடஞ்சிரும். இந்த மாதிரி தூள் பண்ணி பொடி அந்த மாதிரி தூள் தூளாக கட்டி அது அந்த மாதிரி அந்த சைஸுக்கு அந்த சைஸுக்கு இந்த ரெண்டுத்தையுமே நீங்கள் உடச்சி உடச்சி வச்சுக்கலாம். உடச்சி ஒரு டப்பாவில் போட்டு வச்சிங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், ஒரு அகல் மண்ணாலான அகல் கிண்ணம் ஒன்று எடுத்துங்க. அந்த கொஞ்சம் பெருசாக இருக்கட்டும் அது. அதில் என்ன பண்ணுங்கள், இந்த இப்போ இந்த உடச்சி ரெண்டும் கலந்து வச்சுங்க. இந்த ரெண்டுத்தையும் வந்து வலம்புரி காயம் இருக்கட்டும் தேவதாரியும் உடச்சி கலந்து வச்சுருப்போம் இல்லையா, கொஞ்சம் எடுத்து வைங்க, ஒரு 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 ஸ்பூன். அந்த இப்போ நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே, அது ஒரு ஏலக்காய் சைஸுக்கோ அல்லது ஒரு கிராம்பு சைஸுக்கோ நீங்கள் உடச்சி வச்சுக்கணும்னு. எடுத்து அந்த அகலில் வச்சுட்டு ஒரு கற்பூரத்தை எடுத்து ஏற்றி அந்த அகலில் வச்சுருங்க. வச்சுட்டு சுவாமிக்கு ஒரு ஆரத்தி பண்ணுங்கள், கற்பூரத்தில் ஆரத்தி பண்ணுங்கள். ஹாலில், நம்ம வீட்டுடைய ஹாலில் ஒரு கற்பூரம் காட்டிடுங்க.
கிச்சனு எல்லா இடத்துலையும் பெட்ரூம் கூட காட்டலாம், தப்பு இல்லை. கடைசியாக அங்கே காட்டுங்க. காட்டிட்டு ஹாலில் வச்சுருங்க. அந்த கற்பூரம் அப்படி மெது மெதுவாக எரிஞ்சு அணைஞ்சிரும். இந்த கற்பூரம் எரிய எரிய என்ன ஆகும்னா, இந்த அதில் போட்டிருக்கிற இந்த பொருளுங்க, இந்த மரம் சம்மந்தமானது, தேவதாரம், வலம்புரி காயம், அதுவும் கொஞ்சம் தீஞ்சு போகும், எரிஞ்சு போகும். அதை பற்றி பிரச்சனை இல்லை, அதுக்கு தான் நம்ம போடுறது. அது எரிஞ்சு எரிஞ்சு போயிடும். அடுத்தது இந்த மாதிரி மறுநாள், அடுத்த நாள் காலையில், சாயந்தரம், வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, இப்போது நம்ம பண்ணதை தூக்கி கொட்டிடணும். ஒரு முறை பண்ணிவிட்டு ரெண்டாவது அந்த பொருள் அதில் இருக்கக்கூடாது, எடுத்து கொட்டிடுங்க. கற்பூரம் அணைஞ்ச உடனே அது கொஞ்சம் நெருப்பு நிற்கும், நெருப்பு முடிஞ்ச உடனே தூக்கி கொட்டிடுங்க. அடுத்த நாளோ இல்லை மற்ற நாளோ இல்லை செவ்வாய் வெள்ளி காலங்களில் இதே மாதிரி ஒரு கற்பூரத்தை ஏற்றி ஹாலில் வச்சுருங்க. சாமிகிட்டையும் காட்டலாம், ஹாலில் வைக்கலாம், வீட்டுக்கு வாசப்படியில் வைக்கலாம். நேராக ஒரு 5 நிமிஷம் தானே எரியும், வீட்டு வாசப்படியில் வைக்கலாம். இல்லை வாசலுக்கு உள்பக்கம் ஃப்ளாட்டு மாதிரி இடத்துல இருக்கிறோன்னா உள்பக்கம் வச்சுக்கோங்க. இப்படி வச்சு அந்த கற்பூரம் எரிஞ்சு முடிஞ்ச உடனே இந்த இதில் இருக்கிற இதை எடுத்து ஒரு ஓரமாக கொட்டிடுங்க. இது மாதிரி அந்த பொருளை, அந்த நம்ம உடச்சி வச்சுருக்கிற அந்த துண்டுகளை, அதாவது மரம், அந்த தேவதாரு மரத்துண்டும் வலம்புரி காயோடைய உடச்சி வச்ச கலந்த கலவையை அப்பப்போ அப்பப்போ இது மாதிரி பயன்படுத்திட்டு இது கடைக்கும் பயன்படுத்தலாம், வீட்டுக்கும் பயன்படுத்தலாம், மாடியில் கீடியில் எங்கே கம்பெனி எங்கே வேணாலும் பயன்படுத்திக்கலாம். தெய்வ கடாட்சம் அந்த இடத்துல வேணும்னா நீங்கள் தாராளமாக எங்கேனாலும் பயன்படுத்திக்கலாம். இப்படி பயன்பாட்டில் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல தெய்வ கடாட்சம் நிற்கும், தெய்வ கடாட்சம் பெருகும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு நல்லாவே இருக்கும் பாருங்கள். இதோட நல்லா செஞ்சு பார்க்கலாம். கூடுதலாக முடிஞ்சால் ஏலக்காய் கலந்துக்கலாம். இதில் உடச்சி ஏலக்காவும் போட்டுக்கலாம், வேணும்னா போட்டுக்கலாம். தேவதாரும் வலம்புரி காயுமே போதும். கூடுதல் விஷயம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக இதாக நல்லா இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, சில இதில் வந்து கொஞ்சம் டேஸ்ட் ஏறணும்னா இதை போடுன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி கூடுதல் பலனுக்கு ஏலக்காய் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா வீட்டில் தெய்வ கடாட்சம் பெருகும். தெய்வ கடாட்சம் பெருகுனா நோய் நொடி இருக்காது, குடும்பம் சுபிட்சமாக இருக்கும், பணம் போக்குவரத்து நல்லாயிருக்கும், சந்தோஷங்கள் இருக்கும். ஏன்னா தெய்வீகம் இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு எல்லாமே சௌகரியம் இருக்கும் பாருங்கள். அதனால் நான் சொன்னபடி இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை பண்ணி பாருங்கள். பண்ணிவிட்டு நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.